மதுரை மாட்டுத்தாவணி பஸ் தெரியும், பஸ் ஸ்டாண்டு தெரியும்ல, அதில் அதில் என்ன நடந்தது அப்படின்னா, திடீர்னால என்ன பண்ணுது, வானத்துலேருந்து ஒரு அருவி தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. வானத்துலேருந்து ஒரு அருவி, சுற்றி வெயில் அடிக்குது. ஒரு அருவி ஊற்றிட்டு எல்லாரும் குளிக்கிறாங்க, ஜாலியாக இருக்கா ஜாலியாக இருக்குன்னு எல்லாரும் குளிக்கிறாங்க. திடீர்னால பார்த்தா பக்கத்தில் நிறைய அருவி வானத்துலேருந்து எங்கேருந்து வருதுன்னே தெரில, எல்லாரும் குளிக்கிறாங்க. மதுரை எல்லாம் மதுரைக்கு தேவையான தண்ணி எல்லாம், இது மே மாதம் நடக்குது இந்த மாதிரி. மதுரைக்கு தேவையான எல்லா தண்ணீரும் வந்துருச்சு. மழை பெஞ்சால் என்ன எவ்வளோ தண்ணி கிடைக்குமோ அதை விட அதிகமான தண்ணீர் வந்து இந்த அருவியிலே வந்துக்கிட்டு இருந்தது. கடைசியில் இப்போ மதுரைக்கு எல்லா இடத்துக்கும் தண்ணி பரவிடுச்சு. மதுரையை சுற்றி இருக்கிற எல்லா குளமும் நிரம்பிருச்சு. கடைசியில் பார்த்தா மதுரையே இப்போ தண்ணிக்குள்ளே மூழ்க மூழ்க போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஹா இது வந்து பெரிய பிரச்சனையாயிடும் போல இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருவி எங்கே வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்து தானே வருது, அங்கே போய் நம்ம இதை நிறுத்த முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லி மேலேயே போனாங்க ஒரு பத்து பேர். அந்த அருவி மேலேயே அருவியை க பிடிச்சி பிடிச்சி அருவிலே வந்து அருவிக்குள்ளேயே போய் எதிர்நீச்சல் அடித்து மேலேயே போயிட்டாங்க. மேலே போய் ஒரு பத்து பேர் அந்த மாதிரி போனாங்க அதை நிறுத்துறதுக்கு. ஆனால் அவங்க திரும்ப வரவே இல்லை. எங்கே போனாங்க, ஒருவேளை என்ன ஆச்சு, அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு பத்து பேர் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், அவங்க என்ன பண்ணாங்கன்னு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக போனாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து இருபது பேரும் கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து இப்போதைக்கு அதை நிறுத்த முடியாதான், அதனால் வந்து இப்போதைக்கு அங்கே வந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கும், அது வந்துட்டு தான் இருக்கும், நிறுத்தவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தண்ணியை அப்படியே திருச்சிக்கு திருப்பி விடுங்க, அதுதான் நம்ம இப்போ பண்ண வேண்டியது, இல்லைன்னா அந்த மதுரையை வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிடும் அப்படி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தாக்கா கொஞ்ச நேரத்தில் தண்ணீர்லாம் நின்றுச்சு. அப்பாடா இப்போ எப்படி நின்றுதுன்னே தெரில. நாங்கள் போய் பார்த்தோம், அப்படிலாம் எதுவும் தண்ணி நிறுத்த முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அது மாதிரி தான் இது மாதிரி தான் கதை சொல்லணும், உங்கள் இஷ்டத்துக்கு அடித்து விட வேண்டியதான். இதுதான் கதை சொல்வதற்கான நடைமுறை. நடை பொய் பொய் சொல்கிறத பொய்யா சொல்கிறதா உங்கள் பாட்டு அடித்து க இப்போ கதையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நாள் முழுதும் சொல்லிகிட்டே இருக்கலாம். சிம்பிளாக இருந்தால் போதும். ஏன் இப்போ நீங்கள் ஐயோ சினிமா கதை போல் ச இது ஆடம்பரமாக இல்லையே, பிரம்மாண்டமாக இல்லையேன்னு கேட்கலாம். அதெல்லாம் வியாபாரம், வியாபாரத்துக்காக பண்ணுற சொல்கிற கதைகள் அதெல்லாம் சினிமா. இது வந்து பொழுதுபோக்காக சொல்லக்கூடியது, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொழுதுபோக்காக பிறரை சந்தோஷப்படுத்தணும், பணத்தை வாங்காமல் பிறரை சந்தோஷப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற கதைகள். இதுதான் கதை சொல்லுகிற கலை. இப்படித்தான் நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்ல வேண்டும்.